ஆ, கோக்கு தான் ஊற்றிக்குது, லைட்டாக ஊற்றி.
நான் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்டா.
ம் அப்படியாண்டா இந்த அம்மா வந்து பிடிச்சினுக்கிற?
எவனாண்ட போய் கேட்க மாட்டேன் நானு.
அத்தனை சொத்துக்கு ஆசைப்படாத ஏன் இந்த அம்மா வந்து பிடிச்சினுக்கிற?
யார்
ஆ.
ஒரு கையில செல்போன், மறு கையில மந்திரக்கோல்னு கெத்தா வந்து பொண்ணோட கையில மது மற்றும் சிகரெட்டை கொடுத்து இந்தா குடி அப்படின்னு சொல்லி சர்ச்சையில சிக்கிய சாமியாரு இவர் தாங்க.
எனக்கு இல்லைன்னா நீ உதவி பண்ண மச்சான். அப்போ நான் என்ன பண்ணுவேன்?
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே குடியிருப்புகள் நிறைஞ்ச ஒரு பகுதியில பழனி அப்படிங்கிறவரு பில்லி சூனியம், தோஷம் போன்ற முக்கிய பரிகாரங்களை செஞ்சு கொடுக்கறதா மந்திரவாதி கம்பெனி நடத்திட்டு வராரு. இந்த நிலையில தன்னோட மனைவிக்கு தோஷம் இருக்கிறதா சொல்லி ஒருவர் பழனி மந்திரவாதி கிட்ட அழைச்சிட்டு போறாரு. அப்போ அந்த மாஸ் மந்திரவாதி உங்க மனைவிக்கு ஆண் பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு சரக்கு வாங்கி கொடுத்தாதான் பேய விரட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
என்ன மனுஷன்?
இதனை அடுத்து அந்த பொண்ணை நடு ரோட்ல உட்கார வச்சு ஒரு கையில மது, மறு கையில சிகரெட்னு கொடுத்து குடிக்க வச்சிருக்காரு. பொதுமக்கள் அதிகம் இருக்கிற அந்த பகுதியில மந்திரவாதி பழனி செஞ்ச இந்த செயல் அந்த பகுதியில பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியதோடு அங்கிருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் மந்திரவாதியோட செயலை பார்த்து பயந்து தலை தெறிக்க ஓடிருக்காங்க. பொண்ணோட கையில மதுபானம், சிகரெட் கொடுத்து அட்டூழியத்துல ஈடுபட்ட இது போன்ற போலி மந்திரவாதிகளை காவல்துறையினர் பிடிச்சு பேய் விரட்டுறத போல விரட்டணும் அப்படின்னு கோரிக்கையும் மக்களிடையில வெகுவா எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்ணுக்கு நடு ரோட்ல உட்கார வச்சு மது சிகரெட் குடிக்க வச்ச இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பயங்கர வைரலாவும் போகிட்டு இருக்கு.
மச்சான் ஆசமா.
பொறுமையாக போங்க, ஒன்றும் பயம்.